ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ரெசிப்பியில் இன்றைக்கி பசலைக்கீரை கடையல் பார்க்கலாம் வாங்க. இந்த பசலைக்கீரையில் வந்து அந்த பூச்சி, அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது, அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா கழுவி மண் இல்லாமல் சுத்தமாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக புளி, அப்புறம் மல்லி இது சேர்த்துக்கணும். பருப்பை நல்லா வந்து மண்பானையில் போட்டு வேக வச்சுக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் அதில் ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதை மூணையுமே ஆட் பண்ணி நல்லா பருப்பு வெந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்க பசலைக்கீரையை போட்டுறணும். போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுறணும். ஏன்னா எல்லா பசலைக்கீரையும் ஒன்று போல் வேகணும். அப்போ நல்லா கிளறி விட்டால் தான் அது ஒன்று போல் வேகும். அடியிலேருந்து மேலேயும் சைடுலேருந்து இருக்கிற கீரை எல்லாமே ஒன்று போல் அந்த பருப்பில் மூழ்கிற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விடணும். கிண்டின உடனே அது கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே பருப்பு வந்து சூடாக இருக்குது, இந்த பசலைக்கீரை போட்ட உடனே நல்லா அது கொதித்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக இறக்கி வச்சுட்டு இன்னொரு வடத்தட்டியில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தப்பருப்பு போட்டுக்கிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தப்பருப்பு போட்டுக்கணும். அப்புறம் எடுத்து வச்சுருக்க பூண்டு, நம்ம ஆல்ரெடி 4 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம், அதை போட்டு 4 பட்டை காய்ஞ்ச மிளகா 4 போட்டுக்கணும். நல்லா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் வந்து அந்த கீரையில் வந்து ஒன்றா சேர்ந்து நமக்கு சுவையை கூட்டும். வெங்காயம் சின்ன சின்னதாக, ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லை தேவையானவங்க சிறிய வெங்காயமும் போட்டுக்கலாம். அதோட மல்லி விதை அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இது வந்து நெசசரி தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னா விட்டுடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். அது போட்டால் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதோட நம்ம கட் பண்ணியிருக்க தக்காளி ஒரு பழம் ஃபுல்லாக போட்டுடணும். நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, ரொம்ப போட்டுற வேண்டாம், உப்பு கொஞ்சம் அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அந்த தக்காளி, வெங்காயம், மிளகாய், மல்லி விதை இதோடைய ஃப்ளேவர் எல்லாமே நல்லா வதங்கினா, அது வதங்கின உடனே நம்ம எடுத்து நம்ம பருப்பு வெந்த அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டால் தான் அந்த நம்ம தாளித்ததோட அந்த ஃப்ளேவர் வந்து ஒன்றா சேரும். அதுக்கப்புறம் கடையில் மத்துக்கட்டையை எடுத்து நம்ம நல்லா கடைஞ்சோன்னா அந்த தக்காளி தாளித்தது, கீரை, பருப்பு இது எல்லாம் சேர்ந்து கடையும் போது அந்த சுவையான அந்த பசலைக்கீரையோட ஃப்ளேவர் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நீங்கள் சாப்பாட்டில் போட்டு அப்பளம் ஏதாவது பொரியலோடு சேர்த்து சாப்பிட்டா சுவையான பசலைக்கீரை ரெடி. Thank you friends. அடுத்த ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணலாம்.